நீ எப்போ வருவாவ? எப்படியும் நாளை காலையில தான் செக் பண்ண போறோம். ஆனாலும் இப்பவே அவில பார்த்தது வாங்கணும்னு ஆசையா இருக்கு. மணி 7:30 ஆயாச்சு, என்னைக்கு வந்துருவாவ்ல?
என்ன இவ இந்த நேரம் வெளியே வந்து நிக்கா? சிந்து!
எம்மா, ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் மாமி.
<laughs> வெளியே வந்து நிக்கிறியே, ஏமாக்கா?
அவிய வாரவளா நின்னு பார்த்து நினே மாமி.
எப்பவுமே 8 மணிக்குள்ள வந்துருவாங்களாமா, இன்னொரு அரை மணி நேரம் இருக்கலாம் வந்துருவான்.
வந்துருவோம்னு தெரியும். ஆனாலும் சரி நேரம் போலயே பொம்மி வேற உறங்கிட்டாளா, என்ன பண்ணியதுன்னு அப்படியே வெளியே வந்தேன். இது என்ன மாமி உள்ளே எடுத்து வெளியே வந்திருக்கிறிய? நைட்டுக்கு தான் சமையல் பண்ணியாச்சுல?
நைட்டுக்கு பண்ணியாச்சு மக்கா. காலையிலக்கு சாம்பார்ல போடுறதுக்கு சின்ன உள்ளிலாம் தேவைப்படும்ல. காலையில கிடந்து உரிச்சிட்டு இருந்தா நேரம் பெருமத்துக்கு அதுலயே. அதனால இப்பவுமே சும்மா தானே இருக்கோம், உரிச்சு வச்சிருவோன்ட்டு நான் அப்படியே வெளியே வந்தேன். பார்த்தா நீ இங்கே வெளியே நிற்க, நீ ரூம்ல யாக்கு இருப்பான்னு நினைச்சேன்.
அப்படியே கொண்டாங்க, நானும் கொஞ்சம் உரிச்சு தரேன்.
சொத்தல தானமா இருக்கு, நான் எப்படி உரிச்சேன், நீ எப்படி இருந்து பழக்க விட்டுட்டு இரு.
ஆ, என்ன கதை விட?
காலையில வந்துக்கிட்டு எனக்கு காலையில வந்துட்டு ஆல்பின் சொன்னா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்போ எப்படிமா இருக்கு?
ஆ, கொஞ்சம் பரவாயில்ல மாமி, நல்லா தான் இருக்கேன். காலையில தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு பார்த்துடுங்க.
எதுக்கும் டாக்டர் கிட்ட போய் பாப்போம் மக்கா, இப்படி வச்சிட்டு இருக்க கூடாது பத்துக்க. 2-3 நாள் இப்படி தானே சொல்லிட்டு இருக்கா.
ஆமா, நாளைக்கு பார்த்துட்டு நாளைக்கு எப்படி இருந்துனா போவோம்.
நாளைக்கு நாளைக்கிட்டே இருக்கிறியே. அவன்கிட்ட கேட்டாலும் அவன் நாளைக்கு போவாங்க, உன்கிட்ட கேட்டாலும் நாளைக்கு போவாங்க. ஏன் நாளைக்கு இது நல்ல நாள் இருக்கு?
நல்ல நாள்னு அப்படின்லாம் இல்ல, சும்மா அவங்களுக்கு லீவுன்னு சொன்னாங்களே, அந்த தான் நாளைக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு நினைச்சிருந்தேன்.
லீவ் அப்பா உனக்கு நாளைக்கு?
அப்படிதான் சொன்னாங்க, நைட்டு தான் தெரியும் கன்ஃபார்மா அப்படின்னு சொன்னாங்க. நாளைக்கு உண்டா என்னதான் தெரியல.
அப்படியா, சரி சரி. மாதிரி உங்க அம்மாக்கெல்லாம் ஃபோன் அடிச்சு பேசுனியா?
ஆ, காலையில பேசுனேன் மாமி.
இப்போ வீட்டில் கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாமல் நானும் வேலைக்கு போண்டது ஆயிடுச்சு. நீ ஒத்தையில வேற வீட்டில் இருக்கா.
ஆமா, அதான் எனக்கும் கொஞ்சம் போர் அடிக்கும். டிவி பாப்பேன், போனை நோண்டுவேன், உறங்குவேன் அப்படின்னு நேரம் போயிடும்.
என்ன மக்கா செய்ய, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு பெய்தனா வேண்டி இருக்கு.
ஆமா மாமி, கொஞ்சம் இந்த லோன்லாம் முடிஞ்சிட்டுனா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும் பத்தியலா?
ஆமாம், இந்த வீட்டு லோனே இன்னும் முடியல பத்தியா? வீட்டு லோன் இருக்கு, மாதிரி இஎம்ஐ 2-3 இருக்கு, எல்லாம் கட்டணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக முடியும்.
இவங்களுக்கு இப்போ சம்பளம் கொஞ்சம் கம்மியெல்லாம் கிடைக்கி, கொஞ்சம் நிறைய கிடைச்சா கூட பரவாயில்ல.
கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு எப்படின்னு தெரியல. இங்கே பக்கத்தோடி பார்க்காம பத்தியா, கொஞ்சம் டவுனுக்கு சிட்டிக்கெலாம் போனோம்னா கொஞ்சம் சம்பாதிக்கலாம் பத்துக்க.
எங்க மாமாவும் அதான் சென்னைக்கு வாரியேன்னு கூப்பிட்டாவ அவியல. ஆனா அவிய வரலன்னு சொல்லிட்டாவ. என்ன செய்ய முடியும், அங்க வந்தா 1 லட்சம் வரை சம்பாதிக்கலாம்னு சொன்னா பார்த்துடுங்க.
இப்போதைக்கு நீயும் இருக்கனால அவனுக்கு அங்கே போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். உன்னையும் கூட்டிகிட்டு போகலாம்னா நீ அங்கே வர தனியெல்லாம் இருப்ப, அவன் வேலைக்கு போயிட்டா அதான் அவன் யோசிப்பானா இருக்கும்.
அதுதான் அவியலும் யோசிக்காம மாமி.
சரி சரி பாப்போம், எல்லாம் அந்தந்த நேரத்தில் நல்லபடியாக நடக்கும்.
ஆமா.
சரி, நான் வர முன்னாடி இந்த உள்ளியே உரிச்சு வச்சிரேன்.
ஆ,
உரிச்சாச்சு ஒரு வழியா. உள்ள வாரியமக்கா அவன் இனி எப்போ வரான்னு தெரியல. வெளியே பனி குளத்துக்குள்ள உட்காந்துருக்காத மாதிரி சளியும் பிடிச்சிரமத்துக்க.
ஐ, வந்துட்டாவ.
என்ன வெளியே உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு மாமியார் மருமகளும்.
வாங்குங்க.
உன் வருகைக்காக தான்ப்பா உன் பொண்டாட்டி அவளோட எதிர்பார்த்து காத்திருக்கா. என்னன்னு தெரியல, புதுசா இருக்கு, வெளியே வந்து இருக்கா பத்துக்க. நான் உள்ளே உடைக்கலான்னு வெளியே வந்து அவ வெளியே வந்து இருந்தா. இருந்தாலும் ரெண்டு பேரும் பழக்க விட்டுட்டு இருக்கோம்.
எங்க வாங்கிட்டு வந்தீங்களா?
ம், வாங்கிட்டு வந்தேன்.
மாமியை நைஸா உள்ள கூட்டிட்டு போறேன், அதுக்கப்புறம் கொண்டு வாங்கனே, அவளுக்கு தெரிஞ்சிடாம.
ம், சரிம்மா.
என்ன ஒரே குசு குசுன்னு பேச்சா இருக்கு?
ஒண்ணு இல்ல மாமி, பானிபூரி சாப்பிடறதுக்கு வெளியே போமான்னு கேட்டனா ஐயோ வேண்டாங்க அவ.
பானிபூரியா? சும்மா அங்க வெளியே கண்டதை கடையில தின்னுட்டு தான் உனக்கு இப்படி இருக்கு பத்துக்க, தலையை சுத்திக்கிட்டு. அங்கெல்லாம் ஒண்ணுமே திங்காண்டா, ஒரு ரெண்டு நாள் கழியிட்டு அதுக்கப்புறம் போ, நல்லா சரியாவிட்டு.
எம்மா, என்ன ஏமாத்தியா?
தெரியும், நான் சும்மா தான் வீட்டை கேட்டு பார்த்தேன், ஐயோ வேண்டாங்க அவ. சரி நம்ம உள்ள போமா?
ம், வா போவோம். எப்பா.
நைஸா உள்ள கூட்டிட்டு போயிட்டால. ம், பைய எடுத்துட்டு உள்ள போவோம். பாக்கெட்லயே வச்சிருவோம், மாதிரி ஏதாவது சொல்லிட்டடப்பா.
இது என்ன உள்ள இன்னும் காணல? ஏங்க உள்ள வாங்க.
உள்ள தானே வாரேன் லூசு, ஏன் இழுக்கா? விடு.
சும்மா இருங்க, இந்த கார் எங்க?
நான் பாக்கெட்ல தான் இருக்கு.
எப்பா இப்பதான் உயிரே வந்திருக்கு. நானும் அங்கங்க டேபிள் எதுவும் வச்சுட்டு வந்துருவீங்களான்னு நினைச்சேன்.
அது எப்படிம்மா நான் அங்க வைப்பேன்? நீ தான் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டா மாதிரி டேபிள்லயே கொண்டு வைப்பேன். அதுக்கு தான் பாக்கெட் குள்ள வச்சு எடுத்துட்டு வரேன்.
ம் சரி, அதை தாங்க.
அதான் நாளைக்கு காலையில தான் நம்ம பார்க்க போறா.
அதுக்கு என்ன நாளைக்கு காலையில தான் தருவீங்களோ? தாங்குங்க.
தாரேன் தாரேன், அவசரப்படாத. என்ன?
ஐ ஜாலி.
வாங்கிட்டு வந்ததுக்கே ஐ ஜாலியா? அப்ப நாளைக்கு பாசிட்டிவ்னு வரும்போது கூரையை பிச்சு குதிச்சிருவா போல இருக்க.
எங்க பேபி மட்டும் தெரிஞ்சிருவீங்க, என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் உண்மையான சிந்து யாருன்னு நீங்க பார்க்க போறீங்க.
சரி, சிந்து பாசிட்டிவா தான் இருக்கும். எப்பவுமே பாசிட்டிவ்னே நினைச்சிட்டு இரு. எப்படி நெகட்டிவா இருக்கும் அப்படி இப்படின்னு யோசிக்காத.
ஆ கொண்டாங்க, டேபிளுக்குள்ள வச்சுட்டு நாளைக்கு காலையில பார்த்துட்டு சொல்லேன்னு.
ராத்திரி ஃபுல்லா உறங்க மாட்ட போலயே.
ஆமாங்க, எப்ப விடியும் இருக்கு தெரியுமா? என்ன பயமாயும் இருக்கு, மாதிரி சந்தோஷமாயும் இருக்கு.
சரி சரி.
அதை வச்சுட்டு வரேன். எப்பா எங்க சாப்பிட போமா?
ஆ போவோம். நீ எதுக்குமா வெளியே வந்திருந்தா?
இதே காலையில வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா எப்படியும் வாங்கிட்டு வருவீன்னு தெரியும். ஆனால் இங்க ஒரு தப்பல அப்படியே கையில கொண்டு வந்துட்டு என்ன மாதிரி எல்லாரும் பாத்துருவாங்கல்ல, அதான் ஒளிச்சு கொண்டு வரதுக்கு சைகை மூலமா அது எப்படியாவது சொல்லிடணும்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்து இருந்தேன். பார்த்தா மாமியும் பின்னாடி வந்துட்டாவ, என்ன செய்யன்னு தெரியல. கடைசியில எப்படியோ உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
பியாச்சு வாக்கல நைஸா தப்புலன்னு சொல்லிட்டு என்ன பார்த்து?
என் செல்ல தப்பல குட்டி.
ஓ, இப்படி கூட கொஞ்சலாமோ?
ஆமா.
இவ சாப்பிடாம வேற உறங்கிட்டாளே. ஏய் பொம்மி, மக்களே.
ஆ எம்மா.
எந்திட்டி ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு படு. சாப்பிடாம வெறும் வயித்துல இப்படி கிடக்காத.
உறக்க வருமா?
சாப்பிட்டுட்டு உறங்கு மக்கா, எந்திரி.
அண்ணி வந்துட்டானே?
ஆ வந்தாச்சு, எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க வாங்க.
அண்ணி உறங்கல?
இல்ல இல்ல உறங்கல, வா.
ஆ வாரேன். அண்ணிட்ட வேற மேக்ஸ்ல ஒரு சம் டவுட் கேட்கணும், உறங்கிட்டே எப்படி?
என்ன சாப்பிட்டேன்னு வரல? ரூமுக்குள்ளே தான் கிடக்காவளோ. சிந்து.
எங்க அத்தை குட்டியை என்னன்னு கேட்டு வரேன்.
எங்க அம்மாக்கு வேற நேரமும் இல்ல.
மாமி.
சாப்பிட வாங்கம்மா, நேரம் ஆயிட்டல. சாப்பிட்டுட்டு ஒரேடியா இருந்தாலும் படுத்துடலாம்ல.
ஆ ஆ.
போய் அவனுக்கும் போட்டு கொடுத்துட்டு நீ எடுத்துட்டு வா.
ஆ, சரி மாமி.
ஏ பொம்மி!
வந்துட்டேம்மா, மூஞ்சி கழுவிட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
சரி, என்ன பிடி, சாப்பிடு.
எத்தனை சப்பாத்திமா வச்சிருக்கீங்க?
சாப்பிட முடிஞ்சதை சாப்பிட்டுட்டு வைட்டு மீதி அம்மா சாப்பிட்டுக்கிட்டேன்.
ரெண்டு போதும், நாலு அஞ்சு இருக்குது.
சாப்பிட முடிஞ்சதை சாப்பிட்டுன்னு சொல்லிட்டேன். மாதிரி கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கா, பேசாம இருந்து தின்னு. ஒவ்வொரு ஆளுக்கா போட்டு கையில கொடுக்க வேண்டியதா இருக்கு.
அண்ணி எங்க? என்ன பொம்மி, உறங்கிட்டு இருந்தா முழிச்சிட்டியா? ஆமா, நீங்க அம்மா எழுப்பி விட்டுட்டாவ. இப்பதான் உங்களை எங்கன்னு தேடி வந்து நிக்கிறிய. அடுக்கலையில இருந்து வரீங்களா? நானும் இப்பதான் அடுக்கலையில இருந்து அங்க உங்களை காணல. இப்பதாம்மா போனேன். மாமி சாப்பாடு எடுக்க சொன்னவ, அதுல சாப்பாடு எடுத்துட்டு வாரேன். ஆ, சேர்ந்து சாப்பிடுமா. ஆ, ஆட்டுமா. திவ்யேனி எப்போ வராவளோ? எங்க? சப்பாத்தி எடுத்து வச்சிருக்கேன், வாங்க. என்ன நீ கீழ உட்கார்ந்துட்டியே? கட்டில வந்து இருக்கலாம்ல. வேண்டாம் மம்மி, நீ இருந்துக்க. இதான் நம்மளுக்கு வசதியா இருக்கும் பாத்துக்க, காலை நீட்டி போட்டு சாப்பிடுறதுக்கு. அப்ப நானும் கீழே வாரேன். ஐயோ வேண்டாம், நீ மேலே இரு. வேண்டாம் நீ. அவ்வளவு மரியாதை என் மேல. அப்படி இல்ல, கட்டில இருந்து கீழ பாக்கிறதுக்கு கழுத்து வலிக்கும்ல. இப்படி இருந்தா கரெக்டா பேச முடியும், அதுக்குதான். ஓஹோ, அப்படி. நானும் என் மேல மரியாதையில தான் பிள்ளை கீழே இறங்கிட்டோம்னு நினைச்சிட்டேன். மரியாதை உண்டு உண்டு.
சிந்து, இதான் எனக்கு சப்பாத்தி.
ஆ, ஆமாங்க, அதான்.
நிறைய வச்சிருக்க.
சாப்பிட்டு ஒண்ணும் செய்யாது. அத்தை தாங்க எடுத்து வச்சிருந்தாவ, நான் கொண்டு வரேன்.
இத்தனை சப்பாத்தி நான் எப்படி சிந்து சாப்பிடுவேன்?
சாப்பிடுங்க நல்லா.
ஒரே சிரிப்பா இருக்கு.
ஆமாண்ணே, அண்ணி, ஒரே சிரிப்பா தான் இருக்கு. மூஞ்செல்லாம் அவ்வளவு பிரைட்டா இருக்கே.
அதுவா, நாளை காலையில சொல்லேனுமா.
ஏங்க?
பெரியவ கேட்கலம்மா.
சும்மா இருங்க. என்ன நீ என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? ஒண்ணும் இல்லம்மா, நாளைக்கு சொல்லேன். சரி.
சுவானிமா.
ஆ, எப்பா?
இன்னைக்கு பஸ்ல போண்டானம்மா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். அப்பாக்கு அந்த வழியா போகணுன்றதுக்கா ஒரு வேலை இருக்கு. அப்பா கூட வந்துருனே.
அப்படியே இப்போ உடனே போகணுமாப்பா? இல்லைன்னா பிந்தி போனா போதுமா?
நீ எப்பவும் போல ஸ்கூலுக்கு எப்ப பரப்படுவியோ அப்ப பரப்படு, நான் கொண்டு விட்டுறேன் என்னம்மா வண்டியில.
ஆ, சரிப்பா.
எக்ஸாம் இருக்கோ, படிச்சிட்டு இருக்கா?
ஆமாப்பா, ரிவிஷன் டெஸ்ட். லாஸ்ட் டைம் வந்துட்டு பத்தியில, அதான் பப்ளிக் எக்ஸாம் இருக்கனால அது இதுன்னு போட்டு வச்சுட்டே இருக்காவ.
சரி சரி, நல்லா படி.
நீங்க இப்போ எங்கப்பா போறீங்க?
இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் அவுத்து இந்த பக்கத்து தோட்டத்துல விட்டுட்டு வரேன் மக்களே. இறை இல்லாம ராத்திரி ஃபுல்லா கிடந்துக்கிட்டு அலறிட்டே கிடந்து பத்துக்க மேமேன்ட்டு. காலையிலே அதை கொண்டு விட்டுருவோன்ட்டு பாக்கேன்.
ஆமா, ராத்திரி என்ன அலறு பத்தியில, ஒரே கிடந்து கத்திட்டுல கிடந்து.
ஆமா, சொத்துல கொலை பார்த்து வச்சிருந்து பத்துக்க, ராத்திரிக்குள்ள சாப்பிட்டுட்டு போல மாறி வயிறு பசிச்சிருக்கு, அதான் கிடந்து கத்திட்டு கிடந்திருக்கு.
சரியான வயித்தாளி ஆட்டுக்குட்டியெல்லாம் இருக்கும் போல.
<laughs> மாதிரி சாப்பிடணும்ல மக்களே.
ஆனால் இதுவே ரொம்ப ஓவரா தான்ப்பா இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஆசையை போட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு பத்தியில.
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்பதான் சீக்கிரமா வளரும். நம்மளும் சீக்கிரம் வித்து காசு பார்க்கலாம். சரி, நீ படி, நான் போயிட்டு வரேன்.
ஆ.
என்ன துணி போட? எல்லாமே போட்டதாயே இருக்கு. புதுசு புதுசா தான் எல்லா பிள்ளைகளும் போட்டுட்டு வருவோம். நம்ம மட்டும் தான் போட்டதே போட்டுட்டு போறோம். சுவானிக்குள்ள இந்த டார்க் கிரீன் சுடிதார் சூப்பரா இருக்கு. சரி, கேட்டு போடுவோம். இல்லாம போட்டேன்னா போட்ட பிறகு வளர்த்து வச்சிருவா. இவட்ட கேட்டா இவ விட மாட்டா. பேசாம அம்மையிட்ட போய் கேட்டுருவோம்.
காலையில 6 மணிக்கு இந்த காப்பியை போட்டது, 8 மணி ஆனாலும் சூடு பண்ணி சூடு பண்ணி குடிச்சிட்டு இருக்கேம்மா. ஒரு காப்பியை குடிச்சு முடிக்க முடியுமா? என்ன வேலை கிடக்குது. ஏம்மா? ஆ ஏம்மா, சுவானிக்குள்ள இந்த கிரீன் கலர் டாப் அன்னைக்கு போட்டு போட்டாமா, என் துணியெல்லாம் அடிக்கடி போட்டு போட்டு நாசாயிட்டு. என்னது நாசாயிட்டா? இது எத்தனை துணி எடுத்து வந்திருக்க முடியும் நாசாயிட்டுங்க. ஏம்மா நாசாயிட்டா எல்லாம் போட்டு போட்டு பழசாயிட்டலாமா? அவக்குள்ளதெல்லாம் புதுசா இருக்கலாமா? நான் இது போட்டுட்டு போறேன் இன்னைக்கு. நேரு போட்டுட்டு போறேன்னு போட்டுருவா. மாதிரி அவ கிடந்து சண்டை போட்டு கிடப்பா. மாதிரி ரெண்டு பேருக்கு வழக்கு தீர்க்க எனக்கு முடியாது பாத்துக்க. ஏம்மா இன்னைக்கு ஒரு நாள் போட்டு போறேனா? சரி போய் போடு போ. அவன் மாதிரி ஏதாவது சொன்னா நீ சமாளிச்சுக்க. என்ன இழுத்து இடையில விட்டுறக்கூடாதுன்னு. ஆ இன்னைக்கு இந்த பையட்ட வேற பேச போகணும். என்னத்த பேசன்னு நினைச்சாலே பயமா இருக்கு.
இவ இன்னும் எந்திக்கலையே. காலையிலேயே பாத்துருவேன்னு சொல்லிட்டு நேத்து அவ்வளவு ஆர்வமா இருந்தா இப்படி கிடந்து உறங்கிட்டு இருக்கா. ஒருவேளை காலையில செக் பண்ணிட்டு மாதிரி உறங்கிருப்பாளோ? எழுப்பையா உறங்கிருப்பாளா ராத்திரி சரியா? எனக்கெல்லாம் ஆர்வமா இருக்கு. சிந்துமா, ஏ சிந்து.
ஆ என்னங்க?
எந்திரிமா.
கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்.
என்ன இவன் மூஞ்சி சோகமா இருக்கு? ஒருவேளை பாசிட்டிவ்னு வரலையோ? என்னாச்சுன்னு தெரியலையே. சிந்து.
ஆ.
என்னம்மா கார்டு வச்சு செக் பண்ணிட்டியா?
ஐயே செக் பண்ண மறந்துட்டேன். நான் செக் பண்ணி
செக் பண்ண மறந்துட்டியா? மணி 8 ஆயிட்டு, இவ்வளவு நேரம் செக் பண்ணாமே இருந்தா. நான் நீ செக் பண்ணி பாத்துருப்பா, அதான் அப்படி இருக்கான்னு நினைச்சேன்.
இல்லங்க, நான் ஓடி போய் பார்த்துட்டு வந்துறேன்னு. நான் ராத்திரி என்ன திரும்ப செஞ்சேன், ஒரு 4 மணி வரை உறக்கமே வரலையா, அதையே நினைச்சிட்டு இருந்தேன். அந்தால அங்க இங்கன்னு சுத்திட்டு இருந்தேன். மாறி இப்ப நல்லா உறங்கிட்டேன்.
நான் நினைச்சேன் நீ இப்படிதான் பண்ணிருப்பான்னு. போ போய் செக் பண்ணிட்டு வா.
பயமா இருக்குங்க.
ஒன்னும் பயப்படாதம்மா, எல்லாம் நல்லதுதான் நடக்கும். அப்படி இல்லைன்னா அடுத்த மாசம் பாத்துக்கிடலாம். அதுக்கு ஏன் போட்டு பயந்துட்டு இருக்கணும்?
காட்டெல்லாம் எப்படி துடிக்கு தெரியுமா எனக்கு?
எனக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு சிந்து. போய் பார்த்துட்டு வா சீக்கிரம். இல்லைன்னா நான் இங்கே விழுந்துரும் போல அப்படி இருக்கு எனக்கு.
ம் பார்த்துட்டு வரேன்.
இங்க எங்க போறா?
கார்டு இருக்கண்டாமாங்க.
ஓ எடு எடு.
போய் பார்த்துட்டு வந்துறேன்னு.
ஆ
நீங்க நல்லா சிரிங்க, எனக்கெல்லாம் பயமா இருக்கு.
நானே பயத்தை வெளியே காமிச்சிட கூடாதுன்னு சிரிச்சிட்டு இருக்கேன். இதுல இவா வேற. எம்மா பார்க்க போயிட்டா. கடவுளே எல்லாம் நல்லபடியா நடக்கணும், நல்ல ரிசல்ட் வரணும். என்ன இவ இன்னும் வரல? வந்துட்டா வந்துட்டா. என்ன சிந்து? சிந்து ஏன் என்னாச்சு? பாசிட்டிவ்னு வரலையோ?
ம்
சரி பரவாயில்ல, அதுக்கே நீ இப்படி மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்கா? அடுத்த தடவை பாத்துக்கலாம் விடு.
போங்கங்க.
பரவாயில்லம்மா, கடவுள் நம்மளுக்கு எப்ப தரணும்னு இருக்காரு அப்ப தரட்டு.
ம் அப்படிலாம் இருக்க முடியாதுங்க.
அதான் நெகட்டிவ்னு வந்துட்டு இப்ப என்ன செய்ய போற அதுக்கு?
நெகட்டிவ்னு வந்துட்டா? தொட்டடாய்.
என்ன சிந்து பாசிட்டிவா?
ஆமாங்க.
கொண்டா டபுள் லைன் இருந்தா பாசிட்டிவோ?
பாருங்க. ம் ஆமா.
கன்ஃபார்மா தெரியும்ல சிந்து?
ஆமாங்க கன்ஃபார்ம் தான். அந்த கிட்ல போட்டிருந்துச்சே.
அப்படியா?
ஆமா. சிரிங்களா? ஏன் இப்படி உருண்டு இருக்கிறியே?
நம்பவே முடியல சிந்து, நம்மளுக்கா பேபி பிறக்க போகுது.
ம் நம்மளுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
எனக்கும் தாமா.
ஐயோ தூக்காதீங்க, கீழ விடுங்க.
ஏன் செல்லக்குட்டியை நான் தூக்கேன்.
எங்க பேபி இருக்குங்க, சும்மா இப்படி எல்லாம் தூக்கிட்டு இருக்க கூடாது.
அப்படியா?
ஆமா, ரொம்ப கவனமா எல்லாம் இருக்கணே நீ.
பெரிய ஆள் ஆயாச்சி.
அம்மா ஆக போறீங்க.
நானும் தான் அப்பா போறேன்.
ஒரு வருஷமா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடவுள் எப்படியா ஆனிவர்சரிக்கு முன்னாடி இருந்து தந்தாச்சே.
நீ எவ்வளவு அழுதுட்டு இருந்தா?
ஆமா, ஒவ்வொரு ஆள் கேட்கும் போது என்ன கஷ்டமா இருந்து, ஒருவேளை நம்மள குழந்தைய பிறக்காதன்னு பயந்துட்டு இருந்தேன். இப்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மாட்ட போய் சொல்லுவோமா?
ஆமா, முதல்ல அத்தைட்டு தான் சொல்லணும். ஒவ்வொரு வீட்லயும் இந்த மாமியார் மாதிரிலாம் கேப்பாவ, ஒரு வருஷம் ஆயிட்டுனா ஏசுவாவ அப்படி இப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அத்தை ஒரு வார்த்தை கூட இத்தனை நாள் ஆனாலும் கேட்கவே இல்லை. பத்தியலாங்க, எவ்வளவு நல்ல அத்தை என்ன கிடைச்சிருக்காவ. முதல்ல அத்தைட்டு தான் சொல்லணும்.
பாப்பே சொல்லுவோம்.
ஆ.